15/02/2026 கேரளா லாட்டரி Samrudhi 42வது குழுக்கள். இல்லை, நேற்று ரிசல்ட்டை பார்க்கலாம். 14ஆம் தேதி கொடுத்த ரிசல்ட்டு 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 9462. நான் ஏ போர்டுக்கு 5, பி போர்டுக்கு 7, சி போர்டு 2 கொடுத்தேன் நண்பா. அதில் 2 பாஸ் ஆகிருக்கு சி போர்டுக்கு. பட் பி போர்டு ஏ போர்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டுக்கு 5 6 கொடுத்தா 6 பாஸ் ஆகிருக்கு. இதில் 3 இதில் சி போர்டு மட்டும் 8 2 வந்துருக்கு. ஸோ 4 டிஜிட்டில் மிஸ் பண்ணிட்டேன். பட் 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டி போர்டுக்கு 9 பாஸு, மொத்தம் 3 மிஸ் ஆகிருக்கு. ஓகே நண்பா, 15ஆம் தேதி பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு 3 5, பி போர்டுக்கு 5 7 4, சி போர்டுக்கு 1 3. ஏன்னா 4 வந்தனால 3 வரலாம். பி போர்டுக்கு 6 வந்து தூக்கி சி போர்டுக்கு ஏ போர்டுக்கு 5ஆக மாற்றலாம். ஸோ அதனால் ஏ போர்டுக்கு 3 5 எடுத்திருக்கேன். ஒருவேளை ஏ போர்டுக்கு 1 ட்ரை பண்ணுங்கள். சி போர்டு 2 தூக்கி ஏ போர்டுக்கு 1ஆக மாற்றலாம். 1 கொடுக்கல, கடமை எடுத்துக்கோங்க. பி போர்டுக்கு 6 வந்ததுன்னா 5 7 4 4 பார்த்தீங்கன்னா சி போர்டுலேருந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா 2 வந்ததுனால கண்டிப்பாக இது ஒரு போர்டில் 4 வரணும். அதேமாதிரி சி போர்டுக்கு 1 காமிக்குது, எனக்கு 1 3 கொடுத்துருக்கேன். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 5. ஏன்னா 4 6 வந்தனால கண்டிப்பாக 5 வரும். அப்படி இல்லைன்னா 7 ட்ரை பண்ணுங்கள், 1 7 ட்ரை பண்ணுங்கள் நண்பா. நான் 5 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பேஸ் பண்ணியேன், 1 பார்த்தீங்கன்னா சி போர்டுங்க எடுத்திருக்கேன். பி போர்டில் நான் 7 எடுக்கல. ஸோ அதை பாக்ஸை கூட போட்டுக்கோங்க. ஸோ 571 பாக்ஸ் கூட போட்டுக்கோங்க நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 571, 353. 4 டிஜிட்டில் இதே மாதிரி தான். ஸோ 1571, 1353, அவ்வளோதான். ரெண்டே செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். டியர் லாட்டரி 1 மணி கெஸிங்க ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டியர் லாட்டரி 2025 போட்டுன்னு இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிங்க. 1 மணி ரிசல்ட்டு நீங்கள் 6 மணி 8 மணியில் வரும் நண்பா. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.